பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மிலிட்ரி போலீஸ் ட்ரை பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற ஒரு தப்பை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ஓகேவா? என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரன்னிங் ஆரம்பிச்சோம், அதாவது இன்னையிலேருந்து நான் வந்து எஸ்எஸ்சி ஜிடிக்காக இருக்கட்டும், இல்லை ஆர்மிக்காக இருக்கட்டும், போலீஸுக்காகட்டும் ரன்னிங் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா ரன்னிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ரன்னிங் ஸ்டார்ட் பண்ணால் ஒரே ரன்னிங் தான், காலைல சாயங்காலம் காலைல சாயங்காலம் அப்படின்னு ஒரே ரன்னிங் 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 தான். இதில் என்ன தப்பு அப்படின்னா நம்ம ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஃபிசிக்கல் பண்ணுறோம், ரன்னிங் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. நீ எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறியோ அந்த அளவுக்கு பாடி ரிலாக்ஸும் ஆகணும். புரியுதா இல்லையா? நீ இப்போ 10 ரவுண்டு ஓடி இருக்க அப்படின்னா 10 ரவுண்டுக்கு எந்த அளவு எஃபோர்ட் போட்டு அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு தூங்கவும் செய்யணும். புரியுதா இல்லையா? நேராக பெட்டுக்கு போயிட்டியா அப்படின்னா கை காலை கழுவிட்டு, இல்லை உடனே குளிக்கக்கூடாது. குளிக்கிறவன் என்ன அப்படின்னு தெரியுமா? நிறைய பேர் இன்னொரு தப்பு, இப்போ ரன்னிங் ஓடி போயிட்டீங்க, நல்லா வேர்வை, ஃபுல்லாக வேர்வையாக இருக்கீங்க, உடனே குளிக்கிறது அதுவும் தப்பு. நல்லா உடம்பு வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, அதாவது ரன்னிங் ஓடி ரொம்ப மூச்சு வாங்கிட்டே இருக்குது, அந்த டைமில் தண்ணி குடிக்கிறதும் தப்பு. இந்த ரெண்டு தப்பு பண்ணுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பண்ண வேண்டியது எப்படின்னா, இப்போ ரன்னிங் முடிச்சிட்டிங்களா, நேராக ஃபேனுக்குள்ளே போய் கொஞ்ச நேரம் உட்காருது, கொஞ்சம் பாடி வந்து கூல் ஆனதுக்கப்புறம் கை கால் கழுவிட்டு நேராக போய் காலை என்ன பண்ணுவோம், மசாஜ், அயோடாக்ஸோ ஏதாச்சும் போட்டு ஃபுல்லாக மசாஜ் போட்டு விட்டுட்டு என்ன பண்ணும், காலை நீட்டி போட்டு படுத்துடணும். அதுக்கப்புறம் சாப்பிட தான் எழும்பணும். அதுக்கப்புறம் ரன்னிங் முடிச்சு, ஏன்னா ஓயாம ரன்னிங் பண்ணிட்டே இருக்குமா. இப்போ வண்டியாக இருந்தாலும் சரி, ஒரு வண்டியாக இருந்தாலும் ஓயாம நம்ம நிப்பாட்டாம ஒரு 2000 கிலோமீட்டர் ஓட்டணும் என்ன ஆகும், என்ஜின் நின்றுல. இதுக்கு என்ன பண்ணணும், நம்ம ஒரு 200 300 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் ஓட்டிட்டு என்ன பண்ணுறோம், அதை வந்து நம்ம டீ குடிக்கும் போது என்ன ஆகும், வண்டி அப்படியே ரிலாக்ஸ் ஆகும், மறுபடியும் ஓட்டுறோம். அதே மாதிரி எந்த அளவுக்கு நீ ஓடுறியோ அந்த அளவுக்கு பாடியை ரிலாக்ஸ் பண்ணும். ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னொரு